எல்லோருக்கும் வணக்கம். நான் Kuppusamy, Mangotree Learning Hub YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஆங்கிலம் கற்றுக்கிட்டு சரளமாக பேசுறது மூலமாக உங்களுடைய மனதை வலுப்படுத்துங்கள். ஒரு புதிய மொழியை கற்றுக்கிட்டு அதை மற்றவங்க கிட்ட பேசும் பொழுது உங்களுக்குள்ளேயே ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடிப்படை ஆங்கிலத்தையும் அதுக்கப்புறம் குட்டி குட்டி வாக்கியங்கள் அமைக்கிறதுலேருந்து பெரிய வாக்கியங்கள் அமைக்கிற வரையும் எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த வரிசையில் இன்னைக்கு டே செவன்டீனில் இருக்கோம். இதுவரையும் டே ஒன்லேருந்து டே சிக்ஸ்டீன் வரைக்கும் ஹெல்பிங் வெர்பில் ஆரம்பித்து நம்ம டென்சஸ், அதாவது ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ் வரலையும் படிச்சிருக்கோம். அதாவது பன்னெண்டு டென்சஸ் படிச்சிருக்கோம். ப்ளஸ் மூணு காலங்கள்லையும் ஹெல்பிங் வெர்பை பயன்படுத்தி வாக்கியங்கள் அமைக்கிறத பற்றி நம்ம படிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ அதுதான் வந்து ஒரு வாக்கியத்தை அமைச்சு பேசுறதுக்கு அடிப்படையானது. ஸோ அதனால் நம்ம வந்து சப்ஜெக்ட் வெர்பை வச்சு மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இனிமே நம்ம என்னென்னா அடுத்த ஸ்டெப்புக்கு போயிட்டோம். இப்போ இதுவரையும் நம்ம வந்து டென்சஸ் யூஸ் பண்ணி வாக்கியங்கள் அமைச்சு நம்ம பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இனிமே நம்ம முழு வாக்கியங்களை அமைச்சு ப்ராக்டிஸ் பண்ணுவோம். சரிங்களா? அதனால் நீங்கள் ஏதோ ஒரு லெசனை ஸ்கிப் பண்ணியிருந்தீங்களா, மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் எல்லா வீடியோவோட லிங்க் இருக்குது, அதை போய் கிளிக் பண்ணி ஏதாவது டவுட் இருந்தால் அதை வந்து கிளியர் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம வந்து போயிட்டோம். ஒரு கட்டத்தை தாண்டி இருக்கிறோம், அடுத்த கட்டத்துக்குள்ளே நம்ம அடி எடுத்து வைக்கிறோம். சரிங்களா? இன்னைக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதுவரையும் நம்ம கற்றுக்கிட்ட ஹெல்பிங் வெர்பு, இந்த டென்சஸ் யூஸ் பண்ணி பயன்படுத்தின வாக்கியங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ப்ராக்டிஸ். இன்னைக்கு இன்னைக்கு ஒன்லி ப்ராக்டிஸ் மட்டும்தான். நீங்கள் இன்னும் Mangotree யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாராவது ஸ்டார்டிங்லேருந்து, அதாவது பேசிக்லேருந்து வந்து ஆங்கிலம் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதோட நம்ம டெய்லி டுவெண்ட்டி வெக்காபுலரி கற்றுக்கிறதுக்கு ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம். அந்த லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் போய் கிளிக் பண்ணி அதை படித்து உங்களுடைய வெக்காபுலரி திறனை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம நிறைய ப்ராக்டிஸ் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இதுவரையும் நம்ம மூன்று காலங்கள்லையும் வெவ்வேறு சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வாக்கிய அமைப்பு முறைகள் எப்படி இருக்கும், நம்ம வாக்கியங்கள் அமைச்சு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். சரிங்களா? இங்கே பாருங்களேன், இந்த டென்சஸ் வந்து என்ன சொல்லியிருந்தோம், மூன்று காலங்கள் அப்படின்னு படித்தோம் இல்லையா? பாஸ்ட், ப்ரெசன்ட், ஃபியூச்சர். சரிங்களா? கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் அப்படின்னு படித்தோம். ஒவ்வொரு காலங்கள்லையும் நாலு விதமான வாக்கிய அமைப்பு முறைகளை கற்றுக்கிட்டோம். சரிங்களா? சிம்பிள் பாஸ்ட், சரிங்களா? அப்புறம் past continuous, past perfect, past perfect continuous, அந்த மாதிரி present, simple present, present continuous, present perfect, present perfect continuous. இங்கே வந்து simple future tense, future tense continuous tense, future perfect tense, future perfect continuous tense எப்படின்னு பன்னெண்டு விதமான வாக்கிய அமைப்பு முறைகள் பார்த்தீங்களா? இங்கே ஒரு நாலு இருக்குது, ஒவ்வொரு இதுலேயும் நாலு நாலு, ஒரு ஒரு காலத்துலையும். ஸோ நமக்கு மூணு காலம், மொத்தம் பன்னெண்டு விதமாக நீங்கள் வாக்கிய அமைப்பு முறையை வச்சு பேசுவீங்க மற்றவங்க கிட்ட. இது மட்டும் இல்லாமல் நம்ம தனியாக மூணு படித்தோம் இல்லையா, ஹெல்பிங் வெர்பை யூஸ் பண்ணி, சரிங்களா? ஹெல்பிங் வெர்பை யூஸ் பண்ணி மூணு காலத்துலேயும் நான் இருக்கிறேன், அவன் இருந்தான், அவன் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி படித்தான் இல்லையா? ஸோ அதுவும் ஸோ பன்னெண்டு ப்ளஸ் மூணு பதினஞ்சு விதமான வாக்கியங்கள் இப்போ உங்களுக்கு அமைக்க தெரியும். சரிங்களா? ஏன்னா இந்த வாக்கியங்கள் தான் நம்ம இனி பேச போகிற எல்லா நாட்கள்லையும் பயன்படும். இனிமேல் அமைக்க போகிற வாக்கியங்களுக்கும் அடிப்படையானது இவைகள் தான். சரிங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம அந்த வாக்கியங்கள் இதுவரையும் நம்ம கற்றுக்கிட்ட இந்த வாக்கியங்களை வச்சு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுவோம். மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுவோம். இப்போ இந்த வாக்கியங்களை படிங்களேன். அவர்கள் வேலை செய்து கொண்டு இருப்பார்கள், நீ காத்து கொண்டே இருந்தாய், நாங்கள் பேசுவோம். சரிங்களா? இது வந்து வெவ்வேறு கால சூழ்நிலைகள் அமைச்ச வாக்கியங்கள். ஸோ இப்போ அவர்கள் வேலை செய்து கொண்டு இருப்பார்கள், இது என்ன டென்ஸ்ல வருது? இங்க பாருங்க, கொண்டு இருப்பார்கள். கொண்டு அப்படின்னா கண்டினியூஸ் டென்ஸ் வருது. இருப்பார்கள் அப்படின்னா என்னது? ஃபியூச்சர். ஸோ இது வந்து என்னது? Future continuous tense. சரிங்களா? இந்த வாக்கியம் இந்த வாக்கியம் பாருங்களேன், இது என்ன வருது? கொண்டே அப்படின்னு வருதா? இங்க என்ன வருது? இருந்தாய் அப்படின்னா, கொண்டு அப்படின்னா அது வந்து perfect. Okay, perfect continuous tense. Perfect continuous tense. இருந்தாய் அப்படிங்கிறதுக்கு என்னது? முடிஞ்சு போனது. ஸோ அப்படின்னா இது வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ். சரிங்களா? இப்போ இந்த இது படிங்க, நாங்கள் பேசுவோம். இப்போ நாங்கள் பேசுவோம் அப்படிங்கிறது என்னது? பேசுவோம், இனிமே தான் பேசுவோம். சிம்பிளான வார்த்தை. ஸோ இது வந்து சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ். சரிங்களா? இப்போ இதை எழுதலாம் வாங்க. அவர்கள் வேலை செய்து கொண்டு இருப்பார்கள். அவர்களுக்கு என்னது? தே. வேலை செய்யறதுக்கு என்னது? ஒர்க் அப்படின்னு படித்தோம். இங்கே வந்து என்ன இருக்கு? ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ். கொண்டு இருப்பார்கள் அப்படின்னா என்ன இருக்குது? ஃபியூச்சரில் கண்டினியூஸ் டென்ஸ் போடும்போது எல்லாத்துக்குமே என்ன வரும்? They will be. They will be வேலை செய், ஒர்க்கு. கண்டினியூஸ் டென்ஸ் வரும்போது என்ன பண்ணும்? வெர்போட ஐஎன்ஜி போடணும். So they will be working. They will be working அப்படின்னா அவர்கள் வேலை செய்து கொண்டு இருப்பார்கள். சரிங்களா? இப்போ அடுத்த வாக்கியத்துக்கு வாங்க. நீ அப்படின்னா யூ. காத்து காத்துக்கொள் கா காத்திருக்கிறதுக்கு என்னது? வெயிட். ஓகே, இங்கே என்ன ஃபார்மேட்டில் இருக்குது? பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸில் இருக்குது. அப்படின்னா என்ன போடணும்? You had been. You had been waiting. என்னது கொண்டே இருந்தாயின்னு வருது இல்லை? ஸோ இது வந்து கண்டினியூஸ் வருது. ஸோ அதனால் you had been waiting அப்படின்னு தான் வரும். அதுக்கு நீ காத்து கொண்டு இருந்தாய் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ அடுத்த வாக்கியத்தை பாருங்க. இது ரொம்ப சிம்பிளான வாக்கியம். நாங்கள் வி அப்படின்னு போகிறோம், பேசுவோம், இனிமேல் தான் நடக்க போகுது எதிர்காலம். ஸோ எதிர்காலத்தில் என்ன துணை வினைச்சொல் வரும்? We will speak. புரியுதுங்களா? ஸோ இது வந்து சிம்பிள் ஃபியூச்சர், இது வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸில் வருது, இது வந்து ஃபியூச்சர் கண்டினியூஸ் டென்ஸில் வர்ற வாக்கியங்கள். சரிங்களா? ஸோ அவர்கள் வேலை செய்து கொண்டு இருப்பார்கள், they will be working. நீ காத்து கொண்டே இருந்தாய், you had been waiting. நாங்கள் பேசுவோம், we will speak. சரிங்களா? இப்போ இந்த மூன்று வாக்கியங்கள் படிக்கலாம் வாங்க. அவன் ஓடினான், கமலா படித்து கொண்டு இருக்கிறாள், நான் முடித்துவிட்டு இருக்கிறேன். சரிங்களா? இப்போ அவன் ஓடினான், இது எப்படி இருக்கு? அவன் ஓடினான் அப்படின்னா சிம்பிளா இருக்கு, சிம்பிள் சென்டென்ஸா இருக்கு. ஓடினான் என்னது? முடிஞ்சு போனது. ஸோ இது வந்து சிம்பிள் பாஸ்ட். சரிங்களா? சிம்பிள் பாஸ்ட்ல இந்த வாக்கியம் இருக்கு. இது எழுதலாமே. ஹி ஓடினான் அப்படிங்கிறதுக்கு என்னது? வெர்பு ரன், ரேன், ரன். சரிங்களா? அந்த ரேன்ங்கிறது தான் past verb. So he ran. சரிங்களா? ஹீ ரேன் அப்படின்னு எழுதலாம். இந்த வாக்கியத்தை நம்ம வேற மாதிரி எப்படி எழுதலாம்? இதே அர்த்தம் தான் வரும். இது வந்து he did run. சரிங்களா? நீங்க பாஸ்ட் வெர்பை வச்சு அமைக்கும் போது ஹீ ரேன் அப்படின்னு வரும். நீங்க ப்ரெசன்ட் வெர்ப் அமைச்சிங்கன்னா he did run அப்படின்னு வரும். ரெண்டுக்குமே அவன் ஓடினான் அப்படிங்கிறத அர்த்தம். சரிங்களா? இப்ப கமலா படித்து கொண்டு இருக்கிறாள். இங்க என்ன வருது? கொண்டு இருக்கிறாள் அப்படின்னா கொண்டுங்கிறது வந்து கண்டினியூஸ். சரிங்களா? இருக்கிறாள் அப்படிங்கிறது ப்ரெசன்ட். ஸோ ப்ரெசன்ட் கண்டினியூஸ். சரிங்களா? ஸோ இப்போ இங்க வந்து என்ன வரும்? கமலா கொண்டு இருக்கிறாள் அப்படின்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ். ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ல என்ன வரும்? He she இட்டுக்கு கமலா is படிக்கிறதுக்கு என்னது? Read. Kamala is reading. Kamala is reading book அப்படின்னா புத்தகம் படித்து கொண்டு இருக்கிறாள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இதுக்கு வந்து கமலா is reading அப்படின்னா கமலா படித்து கொண்டு இருக்கிறாள். இது பாருங்க, நான் முடித்து விட்டு இருக்கிறேன். நீங்க என்ன வருது? நம்ம படிக்கும்போது வேறுபடுத்தி காட்டுறதுக்கு முடித்து விட்டு அப்படின்னு ஒன்று ஒரு வார்த்தை இருக்குல்ல, முடித்து விட்டு இருக்கிறேன். இருக்கிறேன் என்னது? நிகழ்காலம், அதாவது ப்ரெசன்ட் டென்ஸு. முடித்து விட்டு அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த செயல் முடிஞ்சிருக்கு, அதாவது முடித்திருக்கிறேன் அப்படின்னு பேச்சு வழக்கில் பேசுறது. ஸோ அப்படின்னா இது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். சரிங்களா? ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸில் இருக்கு. ஸோ I present perfect டென்ஸுக்கு என்ன துணை வினைச்சொல்? I have. முடிக்கிறதுக்கு என்னது? ஃபினிஷ். சரிங்களா? ஸோ I have என்ன வெர்பு வரும்? பாஸ்ட் பார்ட்டிசிபிள் வெர்பு வரும். ஃபினிஷ், ஃபினிஷ்ட், ஃபினிஷ்ட். சரிங்களா? இங்கே வந்து என்ன வரும் அப்படின்னா ஃபினிஷ்ட்.
ஓகே, ஸோ இங்கே வந்து ஃபினிஷ்ட் அப்படின்னு வரும். I have finished அப்படின்னா நான் முடித்து விட்டு இருக்கிறேன். புரியுதுங்களா? நம்ம படித்த பன்னெண்டு டென்ஸில் இருந்தும் மாற்றி மாற்றி போட்டு படிச்சுட்டு இருக்கிறோம். ஸோ அவன் ஓடினான் அப்படின்னா ஹீ ரேன் அப்படின்னா he did run அப்படின்னு எழுதணும். கமலா படித்து கொண்டு இருக்கிறாள், கமலா is reading. நான் முடித்து விட்டு இருக்கிறேன், I have finished. புரியுதுங்களா? இன்னும் சில ஒரு சில உதாரணங்கள் பார்க்கலாம். நாங்கள் வந்துவிட்டு இருப்போம், நான் எழுதுகிறேன், நீ விளையாடி கொண்டு இருந்தாய், அவள் எழுதிவிட்டு இருந்தாள். சரிங்களா? ஸோ இப்போ நாங்கள் வந்துவிட்டு இருப்போம், இப்போ வந்துவிட்டு அப்படின்னு இங்கே வந்திருக்குது, வந்து வந்திருப்போம் அப்படிங்கிற அர்த்தம். இருப்போம் அப்படிங்கிறது என்னது? ஃபியூச்சர். ஸோ இது வந்து என்ன சொல்லுது? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் என்று சொல்லுது. சரிங்களா? நான் எழுதுகிறேன், இது என்ன சொல்லுது? நிகழ்காலம். ஸோ அப்படின்னா சிம்பிள் ப்ரெசன்ட்னு சொல்லுது. நீ விளையாடி கொண்டு இருந்தாய், கொண்டு அப்படின்னு வருது இல்லை, கொண்டு இருந்தாய் அப்படிங்கும்போது, கொண்டுங்கிற போது அது வந்து கண்டினியூஸ் டென்ஸு. இது வந்து என்னது? இருந்தாய் அப்படிங்கிற போது பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸு. அவள் எழுதிவிட்டு இருந்தாள் அப்படின்னா விட்டு அப்படின்னு வருது, எழுதி எழுதியிருந்தாள் அப்படின்னு பேசுகிறோம் இல்லையா, அதை வந்து எழுதிவிட்டு இருந்தாள். ஸோ அப்படின்னா என்னது? பர்ஃபெக்ட் டென்ஸு. இருந்தாள் அப்படிங்கிறதுக்கு பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். புரியுதுங்களா? இப்போ இதை எழுதலாம். நாங்கள் அப்படிங்கிறதுக்கு வி, வந்து விட்டு இருப்போம் future. So we will have, வர்றதுக்கு என்னது? கம், கேம், கம். சரிங்களா? So come, we will have come அப்படின்னா நாங்கள் வந்து விட்டு இருப்போம். நான் எழுதுகிறேன், இது நீங்கள் சிம்பிளாக எழுதிடலாம். ஐ, அது அப்படியே அந்த ப்ரெசன்ட் டென்ஸ் வெர்ப் என்னது? ரைட் போட்டு எழுதலாம். சரிங்களா? ஐ ரைட் அப்படின்னா நான் எழுதுகிறேன். நீ விளையாடி கொண்டு இருந்தாய் அப்படிங்கும்போது நீ யூ, விளையாடுறதுக்கு நமக்கு தெரியும் பிளே, கொண்டு இருந்தாய் அப்படிங்கிறது past tense, past continuous. Past கண்டினியூஸ்ல என்ன வரும்? You were, you were playing. You were playing அப்படின்னா நீ விளையாடி கொண்டு இருந்தாய் அப்படின்னு அர்த்தம். அவள் எழுதிவிட்டு இருந்தாள். சரிங்களா? அவள் அப்படிங்கிறதுக்கு என்னது? சி. விட்டு இருந்தாள் அப்படின்னா பாஸ்ட் பர்ஃபெக்ட். ஸோ அதுக்கு வந்து என்ன வரும்? Had. She had written. Write, wrote, written. Past participle verb வரும்ல, he had written. ஓகேங்களா? இப்போ புரியுதா? இப்போ நாலு வாக்கியங்கள் அமைச்சிருக்கோம். நாங்கள் வந்துவிட்டு இருப்போம், we will have come. நான் எழுதுகிறேன், ஐ ரைட், சிம்பிள். நீ விளையாடி கொண்டு இருந்தாய், you were playing. அவள் எழுதிவிட்டு இருந்தாள் அப்படின்னா past perfect tense, she had written. புரிஞ்சுக்கிட்டீங்களா? நம்ம இன்னும் ரெண்டு உதாரணம் பார்க்கலாம். அவள் பாடிக்கொண்டே இருக்கிறாள், அவர்கள் பயணித்து கொண்டே இருப்பார்கள்.
என்னது இது? இது வந்து அவள் பாடிக்கொண்டே, கொண்டேன்னு வருதா அப்படின்னா ஒரு செயல் தொடங்கி நடந்து கொண்டே இருக்கிறது. எங்க? ப்ரெசண்ட்ல. ஸோ இது வந்து என்னது? ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல வரும். சரிங்களா? இப்போ இது எங்க வரும்? அவர்கள் பயணித்து கொண்டே, எகைன் மறுபடியும் கொண்டே இருப்பார்கள், ஃபியூச்சர்ல வர்றது. இது வந்து என்னது? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ்ல வரும். சரிங்களா? இப்போ எழுதலாம். அவள் அப்படிங்கிறதுக்கு சி பாடிக்கொண்டே இருக்கிறாள் அப்படின்னு என்னது? Present perfect continuous. Present perfect கண்டினியூஸ்க்கு என்ன வரும்? சி வந்தா ஹேஸ் பீன், பாடுறதுக்கு என்னது? Sing. So singing. She has been singing. Okay. அவர்கள் பயணித்து கொண்டே இருப்பார்கள், அதுக்கு என்னது? தே. பயணிக்கிறதுக்கு என்னது? டிராவல். ஓகே, டிராவல் அப்படின்னு அர்த்தம். ஸோ பயணித்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்னா future. So they will have been travel travelling. They will have been travelling அப்படின்னா அவர்கள் பயணித்து கொண்டே இருப்பார்கள். நம்ம இப்போ பன்னெண்டு டென்ஸ்லையும் ஒரு ஒரு வாக்கியத்தை அமைச்சு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம். நம்ம இன்னும் ஒரு சில உதாரணங்கள் பார்க்கலாம் வாங்க. கண்ணன் இருந்தான், ராணி வருவாள், ராமன் இருப்பான், கமலா சமைக்கிறாள், மரம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த கண்ணன் இருந்தான் அப்படிங்கிறது என்னது? இதுல இரு அப்படிங்கிறதான் வந்து ஒரு செயல். நம்ம ஹெல்பிங் வெர்ப் படிச்சோம் தெரியுமா? He was, she was, it was அப்படின்னு. ஸோ அந்த வார்த்தை தான் இங்கே வரும். ஸோ இது வந்து ஒரு ஹெல்பிங் வெர்பில் கடந்த கால வாக்கியம். சரிங்களா? So Kannan was, Kannan was அப்படின்னா கண்ணன் இருந்தான். கண்ணன் வாஸ் தே, கண்ணன் அங்கே இருந்தான் அப்படின்னு படிச்சான் இல்லையா? சரிங்களா? அந்த மாதிரி கண்ணன் வாஸ் அப்படின்னு கண்ணன் இருந்தான். ராணி வருவாள், ராணி அப்படியே போட்டுக்கலாம். இங்க வருவாள் என்னது? வர்றது வந்து ஒரு செயல். வருவாள் அப்படின்னா இனிமேல் தான் வரப்போறா. ஸோ இது வந்து ஃபியூச்சர். ஸோ இங்க என்ன வரும்? ராணி வருவாள் அப்படிங்கிறதுக்கு ராணி will come. Raman இருப்பான். சரிங்களா? இங்க வருவாள், இங்க இருப்பான் அப்படிங்கிறதுக்கு இருக்குது. சரியா? ராமன் இருக்கிறதுக்கு என்னது? நம்ம இருந்தான் அப்படிங்கிறதுக்கு வாஸ் வரும் பொழுது இருப்பான் அப்படிங்கிறதுக்கு என்னது? ஃபியூச்சர்ல ராமன் will be. புரியுதுங்களா? ராமன் will be, Raman இருப்பான். கமலா சமைக்கிறார். கமலா சமைக்கிறது என்னது? ஒரு செயல். கமலா அப்படியே போட்டுக்கலாம்.
சமைக்கிறது குக்கு. ஸோ இது வந்து என்ன வருது? ப்ரெசன்ட்ல வருது. ஸோ கமலா குக் அப்படின்னு போட்டு இங்கே என்ன வரணும்? எஸ், ஐஇஎஸ், இஎஸ் வருமானு செக் பண்ணணும். ஸோ இலக்கணத்தைப்படி இங்கே வந்து எஸ் வரும், கமலா குக்ஸ். சரிங்களா? மரம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. இங்கே என்ன கொண்டு இருக்கிறது அப்படின்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். அப்படின்னா மரம் வளர்ந்துக்கிட்டு இருக்குது, வளர்ந்து கொண்டு இருக்கிறது இப்போ அப்படின்னா the tree. Okay, வளர்றதுக்கு என்னது? க்ரோ. சரிங்களா? The tree மரம் என்னது? ஒரு தேர்ட் பர்சன் he she இட்ல வரும், இட்ல வரும். ஸோ அப்படின்னு என்னது? The tree is continuous இல்லை, க்ரோயிங் அப்படின்னா மரம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது. மரம் வளர்ந்து கொண்டு இருந்தது, the tree was growing. புரியுதுங்களா? ஸோ அப்போ கண்ணன் இருந்தான், கண்ணன் வாஸ். ராணி வருவாள், ராணி will come. Raman இருப்பான், ராமன் will be. Kamala சமைக்கிறாள், கமலா குக்ஸ். மரம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது, the tree is growing. சரிங்களா? புரிஞ்சிருச்சா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம நிறைய வாக்கியங்கள் அமைச்சு அமைச்சு ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகே, இது உங்களுக்கான ப்ராக்டிஸ் வாக்கியங்கள். நான் சிரிக்கிறேன், நாங்கள் பயணம் செய்து கொண்டு இருக்கிறோம், நான் உதவி செய்துவிட்டு இருக்கிறேன், அவன் ஓடிக்கொண்டே இருக்கிறான், குழந்தை அழுதது, நீ சிந்தித்து கொண்டு இருந்தாய். புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் மேலே மூணும் மேலே நாலும் வந்து ப்ரெசன்ட்ல இருக்கிற வாக்கிய அமைப்புகள், கீழே ரெண்டு பாஸ்ட்ல இருக்கிற வாக்கிய அமைப்புகள். நீங்கள் அதை அப்படியே இங்கிலீஷ் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் இன்னும் ஒரு ஆறு வாக்கியம் தமிழில் கொடுக்குறேன். அவன் பார்த்துவிட்டு இருந்தான், நீ காத்து கொண்டே இருந்தாய், நாங்கள் திட்டமிடுவோம், அவர்கள் வேலை செய்து கொண்டு இருப்பார்கள், நாங்கள் முடித்து விட்டு இருப்போம், அவர்கள் பயணித்து கொண்டே இருப்பார்கள். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டுமே வந்து பாஸ்ட் டென்ஸில் அமைஞ்சிருக்கு, இந்த நாலுமே வந்து ஃபியூச்சர் டென்ஸில் அமைஞ்சிருக்கு. சரிங்களா? நீங்கள் வந்து என்னென்ன துணை வினைச்சொல் வரும், என்னென்ன வெர்பு ஃபார்ம் வரும் அப்படின்னு கரெக்டாக போட்டு நீங்கள் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த பன்னெண்டு வாக்கியங்களை வந்து நான் இங்கிலீஷில் கொடுத்துருக்கேன், அதை அப்படியே நீங்கள் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். I cook, he is playing, she has drawn, they have been working, she read, you were laughing, he had slept, you had been practicing, we will come, they will be watching, we will have gone, they will have been playing. எல்லா வகையிலையும் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? பன்னெண்டு டென்ஸ் நம்ம படித்தோம் இல்லையா, அந்த டென்ஸ்ல இருந்து நான் ஒரு ஒரு இது கொடுத்துருக்கேன். நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் வந்து சும்மா ஒன்று ரெண்டு ப்ராக்டிஸ் தான் கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் வந்து நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். ஏன்னா நம்ம அடுத்த கிளாஸ் என்னென்னா முழு வாக்கியத்தை அமைச்சு பழகி மற்றவங்க கிட்ட பேச போகிறோம். Mangotree Learning Hub YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இதுவரையிலும் நடத்தின எல்லா வீடியோவோட லிங்க்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த வீடியோ கிளிக் பண்ணியும் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போடுங்க, உங்கள் கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கோட லிங்க் இருக்குது, அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.